ஆதாம் இருந்து தான் மனிதர்கள் தோன்றினார்கள் அப்படின்னு எவ்வளவு பேர் நம்புறீங்க நான் வந்து ஆதாம் ஏவாலை ஏத்துக்கொண்ட ஒருத்தர் இருக்கேன் சரி குரங்குக்கே போனோம்னாலும் வச்சுப்போமே இப்போ நானும் தார்மன்ற வந்து ஒத்துக்கிறேன் வச்சுக்கினேன் குரங்குல என்னடா நாடார குரங்கு செட்டியார் குரங்கு கல்லர் குரங்கு பறையர் குரங்கு தேவர் குரங்கு பார்ப்பன குரங்கு இப்படி இருக்குமா குரங்குல எப்படி சாதி வந்துருக்கும் குரங்கு பரிணாம வளர்ச்சி அடையும் போது சாதியும் சேர்ந்து எப்ப வந்துச்சு அப்ப அந்த கேள்வி வரணும்ல அப்படின்னா சாதின்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு ஒண்ணு சரி ஆதாவும் தான் இந்த பூமி பந்தையை அவங்க அவங்கதான் முதல் மனிதர்கள்னா ஆதாவும் ஏவாறு முதலியாராவது யோசிக்கணுமா இல்லையா அவங்க என்ன சைவ பிள்ளமராதா இருந்திருப்பாங்க ஐயரா இருந்திருப்பாங்களா ஐயங்காரா இருந்திருப்பாங்களா முஸ்லீமா இருந்திருப்பாங்க கிறிஸ்தவரா இருந்திருப்பாங்க கிறிஸ்தவ நாடாரா இருந்திருப்பாங்க தலித் கிறிஸ்தவரா இருந்திருப்பாங்க அப்ப சாதி என்பது இடையில் இந்த மனிதன் சொருகிறது எந்த மனிதன் அவன் அந்த ஆரிய அந்த சனாதன தர்மம்